ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் தாங்க. நம்ம வந்து கம்பெனிலேருந்து வாங்கிக்கிட்டு வந்து உங்கள் ஊரில் வந்து இந்த இதுக்குன்னு தனியாக கம்பெனிலாம் வச்சுருப்பாங்க, ஸ்நாக்ஸ் தயார் பண்ணுற கம்பெனி. அங்கேருந்து இந்த தானிய வகைகள்லாம் வாங்கிட்டு வந்து 5 5 ரூபாய்க்கு வந்து நம்ம பாக்கெட் போட்டு ஒரு அட்டையில் வந்து அடித்து கடைங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒரு பாக்கெட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபாய்க்கு கொடுப்போம். கடைக்காரங்களுக்கு 1 ரூபாய் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு 1 ரூபாய் கிடைக்குங்க. கிலோவில் வாங்கணும். கிலோவில் மொத்தமாக 1 கிலோ வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நவதானியம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு வச்சிங்களா, Kai neriya panamன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நவதானியம், எல்லா விதமான தானிய பயிர்களும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5 ரூபாய்க்கு நீங்கள் பாக்கெட் போட்டு சின்ன சின்ன கடைகள்லாம் போட்டிங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கார பட்டாணி. இது வந்து 1 கிலோ பாக்கெட்லேயே வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதேமாதிரி கம்பெனிங்கெல்லாம் போய்ட்டு லூஸில் வாங்கிக்கிங்க. லூஸில் வாங்கி 5 5 ரூபாய்க்கு பாக்கெட் போட்டு ஒரு அட்டையில் அடித்து கடைங்களுக்கு மாட்டினீங்கனாலே போதும், உங்ககிட்ட நிறைய பேர் வாங்குவாங்க, நல்ல லாபங்கள் கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, மசாலா கடலைப்பருப்பு. இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாக்கெட் போட்டு கடைங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல ஒரு லாபங்கள்லாம் நம்மளுக்கு நிறையா இருக்குது. நம்ம சேனலில் வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்தமாரி வீடியோவெல்லாம் போயிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு முறையில் எதனா ஒரு பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு கை கொடுக்குங்க.